வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயக செய்திகள் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். tamil பொது வேட்பாளரை இறுதி செய்வதற்கான கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. tamil தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளுக்கும் சிவில் அமைப்புகளுக்கும் இடையே tamil பொது வேட்பாளர் தொடர்பில் ஒப்பந்தம் ஒன்று அண்மையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது. இதனையடுத்து ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் நிறுத்துவது தொடர்பான நிதி மற்றும் பரப்புரை நடவடிக்கைகளுக்காக உப கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. tamil பொது வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்கும் கட்சி சின்னத்தை தீர்மானிப்பதற்குமான இந்த உப கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக சிவில் சமூக பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காவல்துறை மா அதிபரின் பதவி தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினையை சபாநாயகரும் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடி தீர்வு காண வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். வெல்வோம் ஸ்ரீலங்கா நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் நியமிக்கப்பட்டமை தொடர்பில் உயர் நீதிமன்றம் அண்மையில் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதனையடுத்து அரசியலமைப்பு பேரவையின் அங்கீகாரத்துடன் ஜனாதிபதி மேற்கொண்ட நியமனங்களை உயர் நீதிமன்றம் கேள்விக்கு உட்படுத்த முடியாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் தீவக கல்வி வலய பாடசாலைகளின் கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெற்றுள்ளது. ஆளணி பற்றாக்குறை, நிர்வாகம் மற்றும் போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் அங்குள்ள மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதில் அவை பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் இதன்போது கண்டறியப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் திணைக்களத்திற்குரிய செலவு ஒன்று தசம் நான்கு பில்லியன் ரூபாவாக மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த மதிப்பீடு தற்பொழுது தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் ஆர் சத்குமார் தெரிவித்துள்ளார். இது ஒரு மதிப்பீடு என்பதனால் உண்மையான செலவில் மாற்றங்கள் ஏற்படலாம் எனவும் அஞ்சல் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆறு மாதங்களில் மனித பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுகளை விற்பனை செய்த பதினோராயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒரு வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹனை இதனை தெரிவித்துள்ளார். பொது சுகாதார பரிசோதகர்களால் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது சுகாதாரமற்ற முறையிலும் காலாவதியான திகதியுடனும் உணவுப் பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்த சில வர்த்தகர்கள் இனங்காணப்பட்டுள்ளன.
எனவே பொதுமக்கள் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது அவற்றின் தரம் தொடர்பில் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சகல இனத்தவர்களையும் சமமாக மதிக்கக்கூடிய ஒருவரே நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக வர வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிச்சார்ட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் இடம்பெற்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் எழுச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். கோட்டபாய ராஜபக்சவின் கொடுங்கோல் ஆட்சியில் முஸ்லிம்களின் உடல்கள் எரிக்கப்பட்டன. இந்த பின்னணியில் அவரால் முழுமையாக ஆட்சி செய்ய முடியாமல் போனது. அடுத்து வருபவர்கள் இன ரீதியான பாகுபாடுகளை மேற்கொள்வோருக்கு உயர்ந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்ற யோசனை தமது பத்து அம்ச கோரிக்கைகளில் உள்ளடக்கப்படும் எனவும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஜாஜ் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் சுமார் நானூற்றி எண்பத்தி எட்டு கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய கணக்காய்வாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஐம்பத்தி இரண்டு மரணங்கள் துப்பாக்கிச்சூடு காரணமாக இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதே நேரம் தங்காலை, நுகேகொட, கம்பக, இரத்னபுரி மற்றும் எல்பிட்டிய ஆகிய ஐந்து காவல்துறை பிரிவுகளிலேயே அதிகளவான கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னதான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு அரசியல் கட்சி மற்றும் வேட்பாளர்களின் பொறுப்பாகும் என பப்ருவல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியராச்சி தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் பிரச்சாரங்களின் போது சுற்றாடல் பாதுகாப்பை கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்வரும் நடவடிக்கைகள் குறித்து அனைத்து மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் அறிவிக்கவும் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் காலங்களில் அவர்களை அழைத்து இது தொடர்பில் தெளிவுபடுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்பாடு செய்துள்ளது. இதேவேளை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று எதிர்வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் தேர்தல் சட்டத்தை பாதுகாக்க ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வேட்பாளரும் செயல்பட வேண்டும் எனவும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உயர் நீதிமன்ற தீர்ப்பை மீறிய அனைவரும் பதவி வேறுபாடின்றி பதிலளிக்க தயாராக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி பொது விளையாட்டு அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சிறப்பு உரிமைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு தற்போதைய ஜனாதிபதி பிரதமரினூடாக உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீற முயற்சிக்கிறார். அவ்வாறான கருத்துக்களை பொது வழியில் தெரிவிப்பார்களாயின் அவர்களுக்கு நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பான வழக்கில் தீர்ப்புக்கு பணிந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா நட்டஈடு செலுத்தி வருகிறார். எனவே உயர் நீதிமன்ற தீர்ப்பை மீறிய அனைவரும் தமது அரசாங்கத்தில் பதிலளிக்க தயாராக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளர் என்ற போர்வையில் பொதுமக்களை நலிவடைய செய்யும் செயல்பாடு முன்னெடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதனூடாக tamil மக்களின் அரசியல் அபிலாசைகள் பறிக்கப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசியல் அமைப்பில் உள்ள ஜனாதிபதியின் பொறுப்புகளை தற்போதைய ஜனாதிபதி நிறைவேற்ற தவறுவாராயின் அவர் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மொனரகலை புத்தள பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபரின் பதவி தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை தொடர்பில் சபாநாயகரும் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடியே தீர்வு காண வேண்டும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். தாம் ஜனாதிபதி வேட்பாளராக கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதன் காரணமாக காவல்துறை மா அதிபரை தம்மால் நியமிக்க முடியாது என ஜனாதிபதி கூறும் கருத்தை ஏற்க முடியாது. அவ்வாறு அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. அரசியலமைப்பில் ஜனாதிபதிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அதிகாரங்களை அவர் துஷ்பிரயோகம் செய்வாராயின் ஜனாதிபதி உடனடியாக பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நேரில் சென்று சந்தித்துள்ளார். கொழும்பு விஜயராமவில் உள்ள மஹிந்தவின் இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருவருக்கும் இடையிலான குறித்த சந்திப்பு மூடிய அறை சந்திப்பாக அமைந்திருந்ததாக கூறப்படுகிறது. இதன்போது கலந்துரையாடப்பட்ட விவரங்கள் எதுவும் இதுவரையில் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு இன்றைய தினம் தமது ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்ய உள்ள நிலையில் இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த வாரம் முதல் நானூற்றி ஐம்பது கிராம் பான் ஒரு ராத்தல் நூற்றி முப்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படாவிட்டால் பானுக்கான கட்டுப்பாட்டு விலையை விதிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி சில்லறை வர்த்தக நிலையங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாவும் நிறுவனம் அல்லது தொழிற்சாலைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரையிலும் அபராதம் விதிக்கப்படும் எனவும் அந்த சபையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பானுக்கு நிலையான விலை இல்லை எனவும் சில பான்கள் உரிய நிறையில் தயாரிக்கப்படவில்லை எனவும் நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலில் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மாத்திரம் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த தாக்குதலில் நானூற்றி நாற்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. லெபனானில் உள்ள நகரங்கள் மீதும் குண்டுவீச்சு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் பன்னிரண்டு சிறுவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியான கோலன் குன்றுகளில் உள்ள கால்பந்து மைதானம் மீது ஹிஸ்புல்லா போராளிகள் வீசிய ராக்கெட் விழுந்து வெடித்ததில் சிறுவர்கள் உட்பட பன்னிரண்டு பேர் பலியானதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அரபு நாடுகளுடன் நடந்த யுத்தத்தின் போது சிரியாவுக்கு சொந்தமான கோலன் குன்றுகளை இஸ்ரேல் இராணுவம் கைப்பற்றியது. இஸ்ரேலியர்கள், அரபியர்கள் என சுமார் நாற்பதாயிரம் பேர் அங்கு வசித்து வருகின்றனர். லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் நான்கு போராளிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடி தரும் விதமாக ஹிஸ்புல்லா போராளிகள் முப்பது ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் ஒன்று கால்பந்து மைதானத்தில் விழுந்து வெடித்ததில் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த பன்னிரண்டு பேர் இறந்ததாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் விலைவாசி மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து இரண்டு நாட்களாக தர்ணா போராட்டங்கள் நடந்து வருகின்றன. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து அண்மையில் ஏழு பில்லியன் டாலர் கடன் வாங்கிய பாகிஸ்தான் அரசு அந்த அமைப்புடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மின் கட்டணத்தை உயர்த்தியது. அதை கண்டித்து அந்த நாட்டின் தீவிர மதவாத கட்சி நடத்தி வரும் போராட்டத்தில் இரவு பகல் பாராமல் மக்கள் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தை அவர்கள் முற்றுகையிடாத வண்ணம் முக்கிய சாலைகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்கப்படுவதாகவும் போதையால் கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூரில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவின் தந்தை மறைவிற்கு அவரது இல்லத்திற்கு சென்று எடப்பாடி பழனிசாமி ஆறுதல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி விமான நிலையத்தில் கருத்தளித்த அவர், வெளி மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கு கஞ்சா கடத்தப்படுவதை தடுக்காமல் தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பதாக விமர்சித்தார். கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு குரல் கொடுக்கும் முதலமைச்சர் அதிமுக ஆட்சியில் ஆயிரம் கோடி ரூபாயில் கட்டப்பட்ட கால்நடை பூங்காவை ஏன் திறக்கவில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் நமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.